ஒரு முறை இந்திரன் சிவபெருமானை தரிசிக்க கைலாயம் சென்றார். அந்த நேரம் உமையுடன் இருந்த சிவபெருமான் தன்னை சந்திக்க வரும் எவரையும் உள்ளே அனுமதிக்க வேண்டாம் என்று நந்தியிடம் கட்டளையிட்டுள்ளார். கைலாயம் வந்த இந்திரன் சிவனை தரிசிக்க முயன்ற போது நந்தி அவரை உள்ளே விடாமல் தடுத்தார். தேவேந்திரன் என்ற ஆணவத்தில் இருந்த இந்திரன் நந்தியை அத்துமீறி உள்ளே நுழைய முயற்சி செய்தான். கோபமடைந்த நந்தி தன் காலால் இந்திரன் நெஞ்சில் எட்டி உதைக்க இந்திரன் பலத்த காயமுற்று நெஞ்சை பிடித்துக் கொண்டு கீழே சரிந்து கிடந்தான். நந்தியின் உதையால் மயக்கமடைந்த இந்திரன் அங்கேயே சிறிது நேரம் தூங்கிவிட்டான். அப்போது இந்திரன் கனவில் ஒரு அசரீரி வந்தது. சூரியனுக்கு கோயில் கட்டி வழிபாடு செய்து வந்தால் உன் மார்பில் ஏற்பட்ட வலியும் காயமும் மறையும் என்று கூறியது. சுயநினைவு வந்த இந்திரன் கனவில் வந்ததைப் போல சூரியனுக்கு கோயில் கட்ட முடிவு செய்தான். கனவை தொடர்ந்து இந்திரன் தான் மயங்கிய இடத்தில் இருந்து மூன்று கைப்பிடி மண்ணை எடுக்க அந்த இடத்தில் சூரிய பகவான் தனது உஷா, சாயா, பத்மினி ஆகியோருடன் சிலையாக காட்சி தந்தார். பின்னர் அந்த சிலைகளை இந்திரன் அரசவல்லியில் நிறுவி வழிபட்டு குணமடைந்தார். இந்திரன் நிறுவிய இந்த தலமே ஆந்திர மாநிலம் அரசவல்லியில் புகழ்பெற்ற சூரியநாராயணன் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு இந்திரன் நீராடிய இந்திர புஷ்கரணி உள்ளது. இதில் நீராடினால் உடல் வலிகள், சரும நோய்கள் குணமாகும் என்றும், நல்ல ஆரோக்கியத்தையும் செல்வ செழிப்பையும் அளிக்கும் என்றும் நம்பிக்கை உண்டு. பிரதான கருவறை ஒரு பிரகாரத்தால் சூழப்பட்டுள்ளது. வருடத்திற்கு இரண்டு முறை பிப்ரவரி மற்றும் ஜூன் மாதங்களில் சூரிய கதிர்கள் மூலவரின் பாதத்தில் விழும் வகையில் இந்த கோயில் கருவறை கட்டப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் முக்கிய திருவிழாவாக ரத சப்தமி கொண்டாடப்படுகிறது. இந்த கோயிலுக்கு வந்து பக்தர்கள் சூரியனை வழிபட்டு வந்தால் தங்கள் நோய்கள் மற்றும் பிற உடல்நல பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும். இது போன்ற ஆன்மீக தகவல்கள் மேலும் அறிய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.